அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து காக்கி முத்ரா. காக்கினா என்னன்னு பார்த்தா காக்கா, க்ரோ இருக்குது பார்த்தீங்கன்னா, காகம் வந்து எப்படி அந்த வாய் இப்படி குவிச்சு வச்சிருக்கோ அது மாதிரி வந்து நம்ம வந்து பண்ண போகிறோம். அந்த முத்திரைகளாக பண்ணுறதுனால என்ன பயன்கள், எப்படி பண்ணுறதுன்னு வந்து இந்த பகுதியில் வந்து நம்ம அப்படியே முழுமையாக வந்து பார்த்துக்கிட்டே வரலாம். அதுக்கு முன்னாடி காக்கி முத்திரை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நாசிகாரமா திருஷ்டி அப்படின்னு சொல்லி போகிறோம். அதாவது என்னன்னா கண்கள் விழிகள் இரண்டுமே வந்து இந்த ஓரத்தில் வந்து நம்ம கொண்டு வர போகிறோம். அது கொண்டு வரதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மூக்கு நுனியை வந்து பார்க்க போகிறோம். பண்ணிக்கிட்டே ஃபர்ஸ்ட் அதை பண்ணிடலாம், அதுக்கப்புறம் பண்ணுவோம். நாசிகார திருஷ்டி பண்ணுவோம். கண்கள் நல்லா விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு மூக்கு நுனியை வந்து நல்லா பாருங்கள். கருவிழிகள் ரெண்டுமே வந்து இந்த ஓரத்தில் வந்து வந்துடும். சில வினாடிகள் இருக்கலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். தளர்த்திக்கலாம். இப்போது நம்ம காக்கி முத்திரை பண்ண போகிறோம். காக்கி முத்திரை எப்படி பண்ணணும்னா இந்த நாசிகார திருஷ்டி, இந்த கண் விழிகள் இப்படி கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வாயை நல்லா குவிச்சிட்டு காற்றை வந்து அப்படியே நம்ம உரிய போகிறோம். காற்றை நம்ம இப்போ வந்து நான் நார்மலாக வந்து நம்ம பிராணாயாமெல்லாம் செய்யும் போது நம்ம என்ன பண்ணுவோம், மூக்கு வழியாக மூச்சு இழுப்போம், வாய் வழியாக விடுறது, இல்லை வாய் வழியாக மூச்சு இழுத்து மூக்கு வழியாக விடுறது, அந்த மாதிரி பண்ணுவோம். இப்போ வந்து நம்ம இழுக்கும் போதே வந்து காகங்கள் வாய் குவிக்கிற மாதிரி குவிச்சிட்டு அந்த மாதிரி காற்றை வந்து உரிய போகிறோம். உறிஞ்சி வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு அப்படியே வந்து மூக்கு வழியாக வந்து விட போகிறோம். வாய் வழியாக எடுத்து மூக்கு வழியாக வந்து நம்ம விட போகிறோம். இப்போ அது எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துலாம். இப்போது அந்த கரு வேலைகளை வந்து ஓரத்தில் வந்து கொண்டு வந்துடலாம். கைகள் வேணால் நீங்கள் இப்படி வச்சுக்கலாம். நீங்கள் எந்த பொசிஷனில் வேணாலும் உட்காரலாம். நான் இப்போ வந்து வஜ்ராசனால வந்து உட்காந்துருக்கேன். கைகள் வந்து இப்படி இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு கண்கள் நல்லா விரிச்சுக்கோங்க. விரிச்சுட்டு மூக்கு நுனியை பாருங்கள். இப்போ வாய் வழியாக மூச்சை வந்து இழுங்க, அப்படியே உரிங்க, தளர்த்திக்கலாம். இது மூச்சை எடுத்துட்டு மூச்சை விடுற வரைக்குமே வந்து உங்கள் கருவிழிகள் வந்து அப்படியே தான் இருக்கணும். அதை கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. இப்போ சப்போஸ் வந்து உங்களுக்கு அதே மாதிரி கண்ணை வச்சுக்கிட்டே வந்து இதை பண்ண முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வெறுமே வந்து வாய் குவிச்சிட்டு மட்டும் மூச்சை இழுத்துட்டு மூக்கு வழியாக மூச்சை விட்டுருங்க. இது கொஞ்சம் அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வந்து கருவிழிகளை வச்சுட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். இது கொஞ்சம் அடுத்த ஸ்டேஜ் தான். நீங்கள் முதல்ல வாய் வச்சுட்டே பண்ணலாம். இப்போ நான் கருவிழிகள் பண்ணாமல் பண்ணி காமிக்கிறேன். செய்யலாம். கண்களை வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. தளர்த்திக்கலாம். நார்மலாக வந்து ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
உங்களுக்கு பண்ண மாதிரி தெரிஞ்சிருக்கும். நீங்கள் எப்பயுமே வந்து மூச்சு இழுக்கும் போது, உள்ளே இழுக்கும் போது வயிறு வந்து நல்லா வெளியில் வரணும். பலூன் போல் வந்து வெளியில் வரணும். மூச்சை விடும் போது வயிறு வந்து நல்லா வந்து அப்படியே உள்ளே போகணும். இந்த கான்செப்ட் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், இருந்தாலும் வந்து நான் மறுபடியும் வந்து ஞாபகப்படுத்துறதுக்காக வந்து உங்களுக்கு சொல்கிறேன். பண்ணுறது வந்து எல்லாமே பொறுமையாக பண்ணுங்கள். டக்குன்னு மூச்சு இழுத்து டக்குன்னு விடுறது அந்த மாதிரி இல்லாமல் ஒவ்வொரு ரவுண்டுக்கும் இப்போ நம்ம ஒன்று பண்ணோம் இல்லையா, மூச்சு வாய் வழியாக எடுத்து மூக்கு வழியாக விடுறது ஒரு ரவுண்டு, அதேமாதிரி அடுத்த ரவுண்டு, அந்த மாதிரி ஒவ்வொரு ரவுண்டுக்குமே பண்ணும் போது வந்து ஒரு 2-3 செகண்டாவது நீங்கள் கேப்பை விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பண்ணுங்கள். இப்போ வெறுமனே இதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கண்களை வச்சுட்டு கருவிழிகளை ரெண்டு ஓரத்தில் கொண்டு வந்துட்டும் நீங்கள் வந்து பண்ணலாம். இப்போ வந்து இது பண்ணுறதுனால என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட கண்களுக்குமே வந்து ரொம்ப நல்லது. இந்த கருவிழிகளை இங்கே வைக்கிறதுனால கண்களுக்கு வந்து ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட வாய் பகுதிகளுக்கு வந்துமே உங்களுக்கு ரொம்ப நல்லது. சில பேருக்கு வந்து இங்கே இந்த இடத்துல வந்து டபுள் சின்னுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஒரு இந்த இது சின்னுன்னா இதுக்கு கீழே வந்து ஒரு இது இருக்கும், அப்படி தொங்க சதை வந்து தொங்குற மாதிரி இருக்கும். அது பேர் வந்து டபுள் சின்னுன்னு சொல்லுவாங்க. அந்த இதுக்குமே உங்களுக்கு நல்லா இதுவாகும். அப்போ கன்னங்கள் வந்து ரொம்ப அப்படியே உப்பி இப்படி இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்குலாம் வந்து இப்படி வாய் குவிச்சிட்டு இப்படி பண்ணுறதுனால வந்து இந்த மசில்ஸ் இந்த இடத்துல இருக்க சதைக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து நல்லா கான்ட்ராக்ட் ஆகும், ரிலாக்ஸ் ஆகுறது நல்லா ரிலாக்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட டைஜஸ்டிவ் சிஸ்டமுக்குமே வந்து ரொம்ப நல்லது. அதாவது வந்து நம்ம நிறைய சாப்பிட்டுட்டு இப்போ அது வந்து சரியாக டைஜஸ்ட் ஆகலை அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இந்த வந்து காக்கி முத்திரை வந்து நீங்கள் பண்ணலாம். இதை வந்து நீங்கள் எப்போ வேணாலும் பண்ணலாம். சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் சரி, சாப்பிட்ட அப்புறமும் சரி, நீங்கள் இதை வந்து எப்போ வேணாலும் பண்ணலாம். எந்த டைமில் வேணாலும் வந்து நீங்கள் செய்யலாம். இப்போ வந்து நீங்கள் காக்கி முத்திரை பண்ணும்போது வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்தீங்கனாலும் அந்த டைம்லையுமே பண்ணலாம், உட்காந்துட்டு பண்ணலாம். அந்த மாதிரி வந்து நிறைய இதெல்லாம் இருக்குது. நமக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து அதை வந்து நீங்கள் உபயோகப்படுத்திக்கோங்க. இது வந்து காக்கி முத்ரா. இதை வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.